YouTube viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் மிதுன ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் பற்றி பார்க்க போகிறோம். வருகின்ற மே மாதம் 14ஆம் தேதி 2025 வந்து பார்த்திங்கன்னா ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் மிதுன ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைய போகிறார். இந்த இடப்பெயர்ச்சியால் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன மாதிரி பலன்கள் மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்றத பற்றி பார்த்துடலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா மிருகநந்தி நாடி முறையை தான் பயன்படுத்துகிறேன். ஸோ இந்த முறையில் வந்து நம்ம பலன்கள் எடுக்கும் பொழுது ரொம்ப கரெக்டாக வருது அப்படின்றதுனால இந்த முறையை நான் பயன்படுத்துகிறேன். இதில் சொல்லக்கூடிய பார்வைகள் அப்படின்றது நிச்சயமாக இந்த முறைப்படி உண்டு. நிறைய பேர் கேட்குறீங்க, இந்த பார்வையெல்லாம் குருவுக்கு இருக்கா அப்படின்ற மாதிரி கேள்விகள்லாம். ஸோ எடுக்கிற முறையை பொறுத்து தான் பார்வைகளும் கணக்கில் வரும், சரிங்களா? அடுத்து மிதுன ராசிக்காரர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருவுடைய பார்வை முதலாம் வீட்டில் விழுது. அதாவது ராசியிலேயே குரு பார்வை போய் உட்கார போகுது, அதாவது குரு உட்கார போகிறார். ஸோ குரு அமர்வு அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ராசியில் நடக்கிறதுனால பலவிதமான மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா வேலை வந்து சிலருக்கு போயிட்டுருக்கும், வேலையில் ஒரு பிரேக் நடந்திருக்கும், கொஞ்ச நாள் வீட்லேயே இருக்கிற மாதிரியான சூழ்நிலைகள்லாம் மிதுன ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் எல்டர் பர்சன்ஸ்க்கெலாம் கிடச்சிருக்கும், அதாவது கொஞ்சம் வயதானவங்களுக்கெல்லாம் கிடச்சிருக்கும். அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்காங்களோ அந்த சுச்சுவேஷன்ஸ் நல்ல மாதிரியாக மாறுறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் உண்டு. அதுவும் பார்த்திங்கன்னா வேலையில் மாற்றம் அப்படின்றது மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு. எதனால் இவ்வளோ ஸ்ட்ராங்காக நம்ம இந்த விஷயத்த சொல்கிறோம் அப்படின்னா, ராசியில் எப்பயுமே சஞ்சாரம் பண்ணக்கூடிய குரு சுய முன்னேற்றத்தை கண்டிப்பான முறையில் கொடுப்பார். ஸோ அது புதனுடைய வீடு அப்படிங்கிறதுனால அந்த புதனும் குருவும் வந்து பார்த்திங்கன்னா இயற்கையாகவே ஒன்று சேர்றதுக்கு உண்டான அந்த ராசியோட அந்த மர்ஜ் ஆகுது. ஸோ இந்த ஒரு பலன் அப்படின்றது கண்டிப்பான முறையில் பண ரீதியான முன்னேற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கொடுத்தே தீரும். ஸோ குருவுடைய அமர்வு சுய முன்னேற்றம், நமக்கு தேவையான விஷயங்கள் என்னெல்லாம் செய்யணுமோ எதெல்லாம் தடைப்பட்டு இருக்கோ ஒன்றொன்னா செஞ்சுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் ரொம்ப கவலையெல்லாம் பட வேண்டாம், இதெல்லாம் நம்மக்கிட்ட இல்லை, இதெல்லாம் பண்ண முடியுமான்னு யோசிக்க வேண்டியதில்லை. படிப்பு சார்ந்த விஷயத்தில் கவனம் செதறிக்கிட்டே இருக்குது, ஒரு புக்கு எடுக்கிறோம் தூக்கம் வந்துடுது, ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக படிக்கவே முடியலை அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கும் இந்த குரு பெயர்ச்சி நடந்ததுக்கப்புறமா ராசியில் சஞ்சாரம் பண்ணதுக்கப்புறம் நமக்கு படிப்பு மேலே அதாவது மிகுந்த ஆர்வம் அப்படின்றது வரும். ஞாபக சக்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாஸ்தியாகவே இருக்கும். ஒரு தடவை படிச்சுட்டாலே நமக்கு நினைவாற்றல் அழகாக போய் பதிஞ்சிரும்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தது இரண்டாவது வீடு. மிதுன ராசிக்கு இரண்டாவது வீடு குடும்பஸ்தானம் மற்றும் தனஸ்தானம். இந்த இடத்துல குருவுடைய பார்வைப்படும். ஸோ இந்த பார்வை வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தில் நல்ல பேரை வாங்கி கொடுக்கறதுக்கு உண்டான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். நல்ல பாராட்டுகள் வாங்கலாம். குடும்பத்துக்குள்ளே இருக்கக்கூடிய முக்கியமான பொறுப்புகள் கைக்கு வரதுக்கு உண்டான வாய்ப்பு உருவாக்கி கொடுக்கும். அதே மாதிரி தனகாரகன் அப்படின்ற காரணத்தினால பண ரீதியான முன்னேற்றம், வேலை செஞ்சிட்ருக்கோம், நடுவில் நான் சொன்ன மாதிரி தான் கொஞ்ச நாள் வேலை இல்லாமல் இருந்த நபர்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்பு வரும். அதே மாதிரி நல்ல சம்பள உயர்வோட வேலை வரத்துக்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ பண ரீதியான தடைகள் விலக்கத்துக்குண்டான ஒரு சுச்சுவேஷனை இந்த குருவுடைய பெயர்ச்சி கண்டிப்பான முறையில் கொடுக்க போகுது. குடும்பத்தில் குதூகலமான சூழ்நிலைகள் நிலவும் அப்படின்றதுல எந்த மாற்றமுமே கிடையாது. ஸோ மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி வந்த உடனே சுய வீட்டையும் அதாவது அதுக்கு பக்கத்தில் இருக்க அந்த குடும்பஸ்தானத்தையும் பார்க்கறது பலவிதமான நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ ரொம்ப பெரிய கவலைகள்லாம் தலையில் சுமந்துக்கிட்டு இருக்கீங்கன்னா அது எல்லாத்தையும் ஓரமாக வச்சுட்டு ஃப்ரீயாக ஹாப்பியாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரப்போகுது. அடுத்தது ஐந்தாவது பார்வை. குருவுடைய ஐந்தாவது பார்வை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு பூர்வ புண்ணியஸ்தானம் மற்றும் புத்திரஸ்தானம். ஃபஸ்ட்டு புத்திர தடை இருக்கக்கூடிய நபர்களுக்கு, குழந்தைகளுக்கு, அதாவது குழந்தை பொருட்களும் காத்திருக்கிற நபர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பிறப்புன்றது கண்டிப்பான முறையில் கிடைக்கும். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா பசங்களுக்காக செய்ய வேண்டிய விஷயங்கள், படிப்புக்காக எனக்கு வந்து ஃபீஸ் கட்ட முடியல, அவங்க வெளிநாட்டுக்கு அனுப்பணும்னு பிளான் பண்ணுற முடியல, அது வந்து ஒரு பெரிய தடையாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணக்கூடிய பெற்றோர்களாக இருந்தால் இந்த வருஷம் அதற்கான நல்ல சுச்சுவேஷன்ஸ்லாம் உருவாகி அதுக்காக லோனுக்காக நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க கிடைக்கலன்ற விஷயம்லாம் மாறி உங்களுக்கு எந்த தடையும் இல்லாமல் பிள்ளைங்களை படிக்க வைக்கிறதுக்கு உண்டான நல்ல சுச்சுவேஷன் உருவாக போகுது. அதே மாதிரி பூர்வ புண்ணியஸ்தானம்னு சொன்னாலே வீடு வாங்குறது, இந்த மாதிரியான மனை வாங்குறது, சொத்துக்கள் சேர்க்கறது எல்லாமே பூர்வ ஜென்ம புண்ணியம் அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பிறக்கிறதும் பூர்வ ஜென்ம புண்ணியம் தான். இதில் குழந்தை பிறப்புன்றது கண்டிப்பான முறையில் கிடைக்கும். இந்த சொத்து பத்துகள் வாங்கக்கூடியது அப்படின்னு பார்க்கும்பொழுது குருவுடைய பார்வை ஐந்தாம் வீட்டில் விழுந்தாலே அதற்கான சூழ்நிலைகள் நல்லபடியாக காணப்படுது. உங்களுக்கு அப்படி ஏதாவது வாங்கணும்னு பிளான் பண்ணிங்கன்னா நீங்கள் அதுக்கான முயற்சிகளை கண்டிப்பான முறையில் ஈடுபடலாம். அதாவது நீங்கள் முடங்கி போயிருக்க தொழிலை வந்து திரும்பவும் நாங்கள் வந்து புதுசாக வந்து ரெனோவேட் பண்ண போகிறோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக பண்ணலாம். தொழில் முடக்கங்களை சரி பண்ணக்கூடியது தான் இந்த ஐந்தாவது பார்வை. ஸோ நல்ல மாதிரியான முன்னேற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க போகுது, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அடுத்தது ஏழாவது பார்வை. அதாவது மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏழாம் வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா களத்திரஸ்தானம். இந்த களத்திரஸ்தானத்தில் குருவோட பார்வை விழுறதுனால திருமணம் சார்ந்த தடைகள் அப்படின்றது நிச்சயமாக விலக்கப்படும். திருமணம் ஆகலை அப்படின்றவங்களுக்கு கண்டிப்பான முறையில் திருமணம் ஆகிறதுக்கான சூழ்நிலைகளும் உண்டு. கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாமல் இருக்கக்கூடிய நபர்களுக்கு, திருமணம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு, இவங்க எல்லாருக்குமே அந்த ப்ராப்ளம்லேருந்து சரி பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பு அப்படின்றது கண்டிப்பான முறையில் கிடைக்கும். ஸோ வந்து பிரிஞ்சிருக்கவங்க ஒன்று சேரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இரண்டாவது திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு திருமணம் சிறப்பாக நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பும் கண்டிப்பான முறையில் உண்டு. அடுத்ததாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா இன்வெஸ்டர்ஸ் எல்லாத்தையும் வச்சு ஒரு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் பார்ட்னர்ஷிப்பில் அப்படின்னும்பொழுது நல்ல பணம் போடக்கூடிய நபர்கள் நமக்கு கிடைக்கல அப்படின்னு ஏங்கினவங்களுக்கு நல்ல இன்வெஸ்டர்ஸ் கண்டிப்பான முறையில் கிடைப்பாங்க. நட்பு வட்டத்திலேருந்தே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான உதவிகள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. லோனுக்காக அலைஞ்சிட்டு இருந்தவங்களுக்கு லோன் கிடைக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலையும் இருக்குது. ஸோ பல நல்ல மாற்றங்கள் பக்கத்தில் பக்கத்தில் கொடுத்துக்கிட்டே இருக்கிறதுனால ரொம்ப பெருசாக யோசிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பொதுவான பலன்கள்.
இதுலேயே உங்களுக்கு ஒரு 60% கண்டிப்பான முறையில் கிடைச்சே தீரும். உங்களுடைய பிறப்பு கட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நான் சொல்லக்கூடிய இந்த இடங்களை இப்போ 7வது வீடுன்னு சொன்னேன் இல்லைங்களா, இந்த இடத்துல கேது உட்காந்துருக்காரு அப்படின்னு சொன்னீங்கன்னா ராகுவோ கேதுவோ இருக்கிற பட்சத்தில் சின்ன சின்ன மாற்றங்கள் வரத்துக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. நெகட்டிவான கிரகம் இல்லையா, அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய நல்ல பார்வையை கொஞ்சம் வந்து முடக்கம் செஞ்சு தான் கொடுக்கும். அதற்கான கரெக்டான பரிகாரங்களை நீங்கள் செய்கிற பட்சத்தில் அதுலேருந்து நீங்கள் வெளியே வந்துடலாம். உதாரணத்துக்கு கேது அங்கே இருக்குன்னா விநாயகரை விடாமல் வழிபடணும். அப்படி பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா கேதுவால் கிடைக்கக்கூடிய தடைகளை நீங்கள் உடச்சிக்கலாம். ராகு அங்கே இருக்குது அப்படின்னா துர்கையை பிடிச்சிக்கோங்க. இது எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். உங்களோட பிறப்பு கட்டத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் அதுக்கான பலன்களை செஞ்சுக்கோங்க. ராகு இருக்குன்னா நீங்கள் துர்கை வழிபாடை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கிற பட்சத்தில் அதிலிருந்து கிடைக்கக்கூடிய தடைகள் எல்லாத்தையும் சரி பண்ணி நல்ல மாதிரியாக பாசிட்டிவான பலன்கள் கிடைக்கிறதுக்கு வழிவகை செஞ்சு கொடுக்கும். ஸோ இந்த 7வது பார்வை வந்து பார்த்திங்கன்னா திருமணம் சார்ந்த விஷயங்கள், கூட்டு தொழில் சார்ந்த விஷயங்கள், பலவிதமான தடைகளை உடைக்கிறதுக்கு, பண வருவாய்களை ஈட்டி கொடுக்கறதுக்கு கண்டிப்பான முறையில் ஏற்பாடு செஞ்சு கொடுக்கும். அதுலேயும் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீகமான விஷயங்களில் ரொம்ப நாட்டம் செலுத்தக்கூடிய நபர்களாக இருந்தீங்கன்னா ஆன்மீக சுற்றுலா செல்றதுக்கு உண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதிகபட்சமான பயணம் செய்யக்கூடிய நபர்களுக்கு வாகனங்களை செல்லும் பொழுது கண்டிப்பான முறையில் கவனம் தேவை. ரொம்ப மெதுவாக போங்க, வேகம் அப்படின்ற விஷயத்த கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே கூட என்ன கிரகம் இருக்குது அப்படின்றது நமக்கு தெரியாது இல்லையா? ஸோ நெகட்டிவான கிரகங்கள் இருக்க பட்சத்தில் வேகம் கூடுதலாக போகும். ஸோ அதுக்காக நமக்கு எப்பயும் ஒரு தற்காப்பு முயற்சிக்காக சில விஷயங்களை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்து 9ஆம் வீடு. 9ஆம் வீடு பாக்யஸ்தானம் மற்றும் பித்ருஸ்தானம். இந்த இடத்துல குருவுடைய பார்வை விழுது. ரொம்ப நல்ல விதமான பார்வை அப்படின்னு சொல்லலாம். இந்த பார்வை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பலவிதமான நன்மைகளை எடுத்து கொடுக்க போகுது. அதாவது குடும்பம் சார்ந்த விஷயங்களில் நமக்கு கிடைக்க வேண்டியது எதுவுமே கிடைக்கல, நமக்கு மட்டும் ஒரு பார்ஷியாலிட்டி பார்த்துக்கிட்டே இருக்காங்க, எதுவுமே சரிவர கொடுக்கறதே கிடையாது அப்படின்னு நம்ம சைட்லேருந்து ஒரு பெரிய ஸ்டேட்மெண்ட் கொடுத்துக்கிட்டே இருப்போம் இல்லைங்களா? அந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் எல்லாத்தையும் உடச்சிட்டு நமக்கு எல்லாத்தையும் ஈக்குவல் ஷேர் கொடுக்கறதுக்கு உண்டான சூழ்நிலை அப்படின்னு சொல்லலாம். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உங்களுக்கு வரவேண்டிய பாக்கிகள் வசூலாக போகுது. அதே மாதிரி பெற்றோர்கிட்ட இருந்து கிடைக்க வேண்டிய சொத்துக்களுமே பார்த்திங்கன்னா நியாயமான ரீதியில் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதில் பாக்கியஸ்தானம் அப்படின்ற காரணத்தினால நீங்கள் வந்து என்னென்ன விஷயங்கள்லாம் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்களோ ரொம்ப முக்கியம். நமக்கு அதுக்கான நேர்மையான வழியில் நம்ம சம்பாதிக்கிற மாதிரி விஷயங்களாக இருந்துன்னா தடைகள் அப்படின்றது நிச்சயமாக இருக்காது. இந்த குரு அப்படின்ற பார்வை வந்து பார்த்திங்கன்னா அதில் ரொம்ப முக்கியம் நம்ம நேர்த்தியாக நேர்மையாக போகிறோமா அப்படிங்கிறது. அந்த நல்ல விஷயங்களுக்கு கண்டிப்பான முறையில் குரு வந்து துணை இருப்பார். நீங்கள் அதுக்காக பெருசாக பிரார்த்தனையெல்லாம் பண்ணணும், கோவிலுக்கு போனால் தான் கிடைக்கும் அந்த மாதிரியான எந்த விஷயமும் கிடையாது. மனசே வந்து கோவிலாக மாற்றிக்கோங்க. நல்லது செய்யணும்னு நினைங்க, யாருக்காவது நல்லது செய்யுங்க. அப்படி இல்லைன்னா யாருக்கும் கெடுதல் செய்யாதீங்க. இந்த ரெண்டு விஷயத்தை ஃபாலோ பண்ணாலே போதுமானது. அதுக்காக பெரிய முயற்சிகள் பண்ண வேண்டாம். இயற்கையாகவே நமக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகள் வந்து சேர்றதுக்கு உண்டான வாய்ப்பு குருவுடைய பார்வை நமக்கு கிடைக்க போகுது. அப்படிங்கிறதுனால பல நல்ல மாற்றங்கள் கண்டிப்பான முறையில் கிடைக்கும். ரொம்ப கஷ்டம், கையை கடிச்சிக்கிட்டே இருக்குது, ஒரு பணம் எடுத்தோன்னா மீதி சில்லறை மாற்றி கொண்டு வந்து வீட்டில் வைக்க முடியல, எடுத்தால் அப்படியே மொத்தமாக போயிடுது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு சேமிப்புகள் அதிகமாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இந்த வருஷம் கண்டிப்பான முறையில் இருக்குது. புது புது யுக்திகளை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பணத்தை எப்படியெல்லாம் சேர்க்க முடியுமோ அப்படிலாம் சேர்க்கறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் இருக்குது. பிள்ளைகளால் பெருமை சேர்க்கறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையும் கண்டிப்பான முறையில் கிடைக்கும். அதாவது பெற்றோர்கள் இடத்துலேருந்து பார்த்திங்கன்னா நமக்கு நல்ல வந்து ஒரு பாராட்டுகள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குது. அவங்களுக்கு செய்யக்கூடிய நன்மைகளை நம்ம கரெக்டாக செய்யணும். அவங்களுக்காக வந்து பார்த்திங்கன்னா வயசான காலத்தில் அவங்கள பார்த்துக்கிறது ரொம்ப முறைப்படி நல்லபடியாக பார்த்துக்கோங்க. அவங்கள உதாசீனம் செய்யாதீங்க. 9ல் குரு பார்வை இருக்கிற பட்சத்தில் பேரண்ட்ஸை நல்லா பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கை வந்து அபரிவிதமான முன்னேற்றத்தை அடையும் அப்படின்றத எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ரொம்ப முக்கியம். கோவில் குளத்துக்கெல்லாம் போகிறத காட்டிலுமே நம்ம வீட்டில் இருக்க தெய்வங்கள்னால் அந்த பேரண்ட்ஸ் தான். அவங்கள நல்லபடியாக பார்த்துக்கிட்டிங்கனாலே போதும், தெய்வங்கள் உங்கள் வீடு தேடி வரும். இவ்வளவு தான் கான்செப்டே. நம்ம பெருசாக எந்த முயற்சியும் பண்ண வேணாம். கெட்டது செய்யாதீங்க. வீட்டில் உள்ளவங்களை நல்லா பார்த்துக்கோங்க. இது மட்டுமே போதுமானது. குரு பெயர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு பலவிதமான முன்னேற்றங்களை கண்டிப்பான முறையில் கொடுக்க போகுது. இது எல்லாத்தையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. எக்ஸ்ட்ராவாக என்கிட்ட பணம் இருக்குது, எதுக்காவது நான் உதவி செய்யணும்னா கண்டிப்பாக செய்ய முடியும் அப்படின்ற நினப்பு இருக்கக்கூடியவங்க சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு படிப்பு செலவுக்கு உதவி செய்யுங்க. ஏன்னா புதனுடைய ராசி அப்படின்றதுனால படிப்புக்கான செலவுகள் வந்து உங்களால் முடிஞ்சதுன்னா சின்ன சின்ன அமௌண்ட் ஏதாவது கொடுக்க முடியும்னா கொடுங்க. அப்படி இல்லாதவங்க இந்த பேனா பென்சில் இந்த மாதிரி விஷயங்களை வாங்கி கொடுக்க முடியும்னா சின்ன சின்ன உதவிகள் செஞ்சு கொடுங்க. பசிக்கு யாரெல்லாம் கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கு முடிஞ்ச அளவில் உதவிகள் செய்யுங்க. அதை செய்கிற பட்சத்திலேயே வாழ்க்கையில் பல பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள் எல்லாத்தையும் கூட தீர்றதுக்கு அடுத்தவங்க மனசார நமக்கு ஆசீர்வாதம் பண்ணக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா உணவுன்ற ஒரு விஷயந்தான் போதும்னு சொல்லக்கூடிய அளவில் நிறுத்தக்கூடிய ஒரு விஷயம். அதனால் உணவு தானம் செஞ்சிங்கனாவே பல புண்ணியங்கள் கண்டிப்பாக வந்தே தீரும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் மிதுன ராசிக்கான குரு பயிற்சி பலன்கள் பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.